முருங்கை மரத்தை பற்றி தான் சொல்லணும். எங்களுடைய கல்யாண வீட்டுக்காக கன்னிக்காலுக்காக நடப்பட்டதான் இந்த முருங்கை மரம். இந்த கீழே பட்டு போச்சு, ஏன் பட்டது சொல்லுங்க. நீங்கள் பேய் ஏதோ உங்களை சந்திச்சு நீங்க சொன்னீங்களே முன்னூறு இருக்கா
நான் போகல. எங்களை இவர் தான் மாட்டு வண்டியில் விட்டு கொண்டு போய்க்க ஒரு ஆள் நானும் பாரணுன்ட்டு இருந்தது. அது போய்
பாருங்க, இப்போ சின்ன காயெல்லாம் இருக்குது இதில். இந்தியன் மாதுளை தான். மற்றது கற்றாழை, கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி தடிமன் வந்தால் இது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறதால எனக்கு அடிக்க அதை வந்து வெட்டி கொண்டிருக்கணும். மூன்று ஆடுங்கிட்ட விட்டு நிற்கிது. அதனால் மூன்று ஆடுகளுக்கும் அந்த பழைய மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கணும். ஹலோ, ஹாய், வணக்கம். நாளைய தினம் தான் இலங்கை ஜனாதிபதியை தேர்வு செய்யப்படுற அந்த தேர்தல் நாளை தினம் நடக்க போதும். அதனால இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு. அந்த விடுமுறை காரணமாக நான் இன்றைய வீட்டை தான் நிற்கிறேன். அதனால உங்களுடைய வீட்டு சூழலை இந்த காணொலியாக உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லித்தான் இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்கிறேன். பாருங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்தை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ரோசா நிற்கிது பார்த்தீங்களா? சிவப்பு ரோஸ், சிவப்பு ரோசா முதல் முதலாக பூத்துருக்குது.
ஃபர்ஸ்டா பூத்திருக்கு.
முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த முருங்கை மரத்தை பற்றி தான் சொல்லணும். எங்களுடைய கல்யாண வீட்டுக்காக கன்னிக்காலுக்காக நடப்பட்டதான் இந்த முருங்கை மரம். இப்போ நடக்கிற கல்யாண வீடுகளுக்கு கிழுவ மரம் தான் பயன்படுத்தி நடினோம். என்னென்னு சொன்னால் இந்த முருங்கை மரம் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு நோய்வாய்ப்பட்ட காரணத்தால் இலங்கையில் வந்து இப்போ கிழுவ மரத்தை தான் கன்னிக்காலாக நட்டு கொண்டு வருகிறோம். ஆனால் நாங்கள் நட்டது முருங்கை மரம் தான். இந்த முருங்கை மரத்தை தான் நாங்கள் நட்டிருக்கிறோம். பாருங்க எப்படி அழகா நிற்கன்னு சொல்லி. இந்த கீழே பட்டு போச்சு, ஏன் பட்டது? அந்த பட்டு கட்டினதால கீழே பட்டு போச்சு. ஒரு கப்பட்டி நட்டு விடுவாங்க கீழே கையோடி. ஒரு கிட்ட கொண்டு வந்து காட்டு, இந்த காட்டு பட்டு போன இதை
போ, எல்லாம் போட்டுட்டு போ.
பாத்தியா? அந்த கன்னிக்கால் நடும்போது ஒரு பட்டொன்று சுற்றி காட்டியிருப்பேன் தானே. அந்த பட்டு சுற்றி கட்டினதால கீழே எல்லாமே பட்டு போச்சு. இப்போ நாங்கள் இதை வெட்டி இன்னொரு இடத்த நடவணும், இல்லாட்டி இதுவும் பட்டு போயிடும். அதனால தான் இது நாங்கள் வெட்டி கீழே இன்னொரு இடத்த நட போகிறோம். கையோடய நட்டுவிடுவோம். நல்ல காலம் இப்போ வீடியோ எடுத்ததால பார்த்துட்டோம், இல்லாட்டி இல்லை அப்படியே பட்டு போயிருக்கும்.
மேலேயும் ஒருக்க சொல்லிருக்கலாம்ல நீ.
எனக்கு தெரியாது. இப்போ நான் அப்பா காட்டினேன். அது தலை கிடக்குது, நீ வேற இதை வெட்டி குண்டி போட்டு அதுலேயே நடக்கும்.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பிறகு பட்டு போச்சு. நாங்கள் இதில் இனி புதுசாக வேர் விடுறதுக்காக இதை இந்த தடியை நாங்கள் பாதியாக வெட்டி போட்டு தான் நடப்போகிறோம். சரி, நாங்கள் இனி நடுவோம். இதை
தண்ணியை விட்டுட்டு வைங்க.
அது நட்டு போட்டு தண்ணி விடலாம் தானே.
படக்கூடாதுன்னு சொல்றேன் இல்லை.
படக்குறான்னு சொல்கிறேல சில நேரம் இப்போ முதல் நட்டாக்கள் இந்த மரங்களும் பட்டு போயிருக்கு. நோய் வாய்ப்பு நோயெல்லாம் இந்த மரத்துக்கு அடிக்கடி ஏற்படுறதானே, அப்படியான சந்தர்ப்பம் இருக்குது. இது பிரச்சனை இல்லை. இது இப்போ மரம் படையில தானே, அடியில தான் நம்ம நாங்கள் பட்டு கட்டுனதால கீழே இதாக போயிட்டு பட்டு போயிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி நட்டுருக்கிறோம் பேரும் அது திரும்ப நல்ல காலம். இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்து ஒரு மரத்தை நாங்கள் காப்பாற்றிட்டோம்.
ஓ அம்மா சொல்லல, தண்ணி ஊத்துங்க.
தண்ணி ஊற்றி விடும். காணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்களோட வீட்டினுடைய முன்பக்கம். இதில் நாங்கள் கொஞ்சம் தென்னை மரம் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பாக்கு மரம் எல்லாம் நிற்குது. அது வந்து கேட். இந்த மரம் ஒன்று எங்கள்ட வீட்டை நீண்ட காலமாக நிற்கிது. ஒலிவ மரமா, ஒலிவ மரம் மட்டும் சொல்லினோம். நான் இன்னும் காய்க்கல. அது நீண்ட காலமாக நிற்குது, 4-5 வருஷமாக நிற்குது. இது ஒரு சின்ன ஒரு மாமரம் நிற்குது. மாமரம் நல்லா காய்க்கும், விளையாட்டு மாமரம்.
இங்கால அப்படியே நீங்கள் பார்க்குறது மாதுளை. மாதுளையும் இப்போ கொஞ்சம் பூக்கிற பருவம் தான். நிறைய பூக்கள் இருக்குது. ஆனால் அந்த அணில் விடாது, எல்லாத்தையும் அணைச்சு கொட்டிடும். அதனால காய்க்கிறது குறைவு. இப்போ இதுக்கு ஏதாவது மாற்று வழி செய்யலாம்னு சொன்னால் கூட நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பூக்கள் பெறும், ஆனால் எல்லாம் அணில் அடிச்சு அடிச்சு கொட்டிடும், காய்க்கிறது குறைவு. ஒன்று ரெண்டு காய் இருக்குது தான். பாருங்க, இப்போ சின்ன காயெல்லாம் இருக்குது இதில். இந்தியன் மாதுளை தான். நிறைய பூக்கள் பெறும். இங்கே அப்படியே குரோட்டன் இருக்குது, பப்பா கண்டு, ரோசாக்கள் எல்லாம் நிற்கிது. ரோசா, குரோட்டன், செவ்வரத்தை ரெண்டு சொல்லி நிறைய மரம் நிற்குது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இந்த மரம் ஒன்று நிற்குது. இந்த மரத்தில் பால் வேம்பு அப்படின்னு சொல்லிக்கணும். பால் வேம்பு வந்து வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிறது நல்லது. நல்ல நல்ல விடயங்களை அந்த பால் மரம் மூடா பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லிக்கணும். அநேகமான ஆட்கள் வந்து இந்த மரங்களை தேடிவினும். வேம்பு வலிமையாக எல்லாரும் எப்படி நிற்கும். ஆனால் இந்த பால் வேம்பு வீட்டுக்கு முன்னுக்கு நின்றால் வீட்டுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும்னு சொல்லிவினோம். அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்க்குறது இந்த மரம், இந்த கொடி ஒன்று இதில் சுத்தப்பட்டிருக்கு. இந்த பால் வேம்புக்கு பக்கத்தில் ஒரு கொடி சுத்தப்பட்டிருக்கு. மணி பிளான்ட், காசு மரம்னு சொல்லிக்கணும். என்ன நல்லா அழகாக இருக்குல்ல. அப்படியே வீட்டுக்கு முன்னுக்கு சின்ன சின்ன சாடிகளில் நாங்கள் இப்படியான கண்டுகளை கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வரோம்.
இது வந்து வீட்டுக்கு வைக்கிறதுக்கு நல்ல காசு வரும்.
நான் இது இந்த மரம் 9 இலையோட நின்றா 9ல ஒற்றை இலக்கம்.
வேண்டைக்கு 9.
இந்த மரத்தை நாங்கள் கடையில் பூ கொண்டு விற்கிற கடைகள் இருக்குது தானே, அங்கே நாங்கள் வேண்டிக்க 9 இலையோட நின்றா கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறவ. அதனால நாங்கள் வேண்டும் போது 9 இலையோட வேண்டினாங்கள். இப்போ நிறைய இலை வந்துட்டுது, நாங்கள் முன்னுக்கு வச்சிருக்கிறோம். ரெண்டு சைடு நிற்குது அந்த மரம். மற்ற துளசி வச்சிருக்கிறோம். துளசி ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னுக்கும் கண்டிப்பாக எல்லாரும் வைக்கணும், நாங்களும் வச்சிருக்கிறோம். மற்றது கற்றாழை, கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி தடிமன் வந்தால் இது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறதால எனக்கு அடிக்கடி அடிக்கடி தடிமன் பாருது, அதனால இந்த மரம் வச்சிருக்கிறோம். இங்கே அலைமுறை தென்னை நாங்கள் வேண்டி வச்சிருக்கிறோம். இளநீ 3 வருடத்தில் காய்க்கக்கூடிய தென்னைன்னு சொல்லி தான் நாங்கள் வேண்டி வச்சிருக்கிறோம்.
பார்த்தீங்களா, இந்த லைனுக்கும் தென்னை தான் நிற்கிது. 3 தென்னை அப்படியே வச்சிருக்கிறோம். இங்கே கொய்யா நிற்கிது. அப்படியே வீட்டுக்கு பக்கத்தில் மாதுளை நிற்கிது, சாரி மாமரம் நிற்கிது. இந்த அம்பர்லங்கா மரம், அம்பர்லங்கா மரத்தில் சின்ன மரத்திலே காய்க்குது பார்த்தீங்களா. இது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட 250 ரூபாய்க்கு வேண்டி வச்ச மரம் தான். ஒரு 3-4 மாதத்தில் காய்க்கக்கூடிய மாதிரி வந்துடுது. மர டோக் கொண்டு வச்சிருக்கிறோம். சின்ன டோக்கு தான். இந்த டோக்கு என்னவே?
டைகர்.
டோக்குக்கு பேர் டைகர்.
கொடி இதுக்கு தெரியுது.
நாங்கள் உள்ளுக்கு ஒரு கப்பையை பார்ப்போமே, என்ன கறி காய்ச்சிருக்கணும்னு சொல்லி. மரவள்ளி பொரியல் இருக்குது. இது என்னது?
மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி கிழங்கு,
கீரை,
கீரை,
சொதி,
சொதி,
சோறு.
சோறு ஏற்கனவே காய்ச்சியாச்சு. வெள்ளை அரிசி, வெள்ளை சோறு. இங்கே அம்மம்மா இருக்கிறா. அங்கால ஆட்டுக்கு அந்த மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கணும். மரக்கறிகள் பழைய கஞ்சிகள் வைக்கிறதானே ஆடுகளுக்கு, அதை வந்து வெட்டி கொண்டிருக்கணும். மூன்று ஆடுங்கிட்ட விட்டு நிற்கிது. அதனால் 3 ஆடுகளுக்கும் அந்த பழைய மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கணும். இங்கால அம்மம்மா இருக்கிறா. அம்மம்மாட்ட கதைப்போம். என்ன மாமா சமையலுக்கு உதவி செய்யலாம் செய்து முடிஞ்சதோ?
தேங்காய் கொடுத்து சோறு வடித்து
சொல்லுங்க. நீங்கள் பேய் ஏதோ உங்களை சந்திச்சு நீங்கள் சொன்னீங்களே முதல்ல இருக்கா
மேகி தாடிமே.
நான் போகல. எங்களை இவர் தான் மாட்டு வண்டியில் விட்டு கொண்டு போய்க்க ஒரு ஆள் நானும் பாரணுன்ட்டு இருந்தது. அது போய்
என்னென்ன பேய்ன்னு தெரியும். இப்போ சும்மா சாதாரணமாக யாராவது ஒரு ஆள் இருக்கலாம் தானே வாகனத்தை.
வாகனம் ஓடைக்க பேருந்து திரும்பி பார்த்தாலும் காணையில் இறங்கினு தெரியா போனு தெரியா அதானே பேயா பேருந்து. அடுத்த நாள் இவர் சரியான காய்ச்சலில் கிடக்கான்னு சொன்ன இது பேதான் ஏறி இருக்கேன்.
அது உண்மை, உண்மையான கதை.
உண்மையான கதை. அப்ப பேய் இருக்குன்னு சொல்றீங்க.
அப்போ பேர் தானே
உப்ப இல்லை.
இப்போ இது இல்லாமல் இருக்கு.
அப்ப பேய் வந்து உப்பவும் இருக்கு, முதல் காலத்திலேயும் இருந்தது, உப்பையும் இருக்குன்னு சொல்றீங்க.
இப்போ ஒரு மீன் கறி ஒரு 10 மணி 11 மணி பிறகு அங்கே என்ன இடம் வேண்ட இடம் தாவடி. தாவடியில இருந்து இங்கே ஒன்றா இருங்கோ பாப்போம் என்ன நடக்குது. அது ஏதோ வித்தியாசம் காட்டும். அது கூடிக்கொண்டு மீன் கறி
இப்ப ஏதாவது சாப்பாட்டு சாமான் எண்ணெயில பொரிச்ச சாமான் எல்லாம் கொண்டு வந்தா பேய் வருமா?
ஓ அங்கே கூடிக்கொண்டு வருமென்று சொல்ற அது உண்மையில உண்மை.
உண்மையில உண்மை.
ஒரு நாளைக்கு நீங்கள் செய்து பாருங்க. அதான் இவ்வளவு ஒன்றையும் கொண்டு வர்ற இல்லை, வேற விடுற இல்லை. அது எங்கேயும் அது உள்ளது உள்ளது.
நான் இதை பையன் தான். நீ என்ன
மீன் கறி கொண்டாந்தா கட்டாயம் அது கூடிக்கொண்டு வருமா. அதுக்கு அந்த சுவடு படும்.
அப்ப அந்த
கறி போடுறவே.
கறி போடுறவன் இந்த இலையில ஏதாவது வேப்ப இலையெல்லாம் பிச்சு போடுறவ. அப்ப நீங்கள் ஒரு காலம் பேய பார்க்கல நேரு?
சரி பேய பார்க்க
வேற பார்த்தது பேய?
எங்கடைய பேர் ஏறி மாட்டு வண்டியில வரைக்கானே நானும் மாறணுண்டு இருந்ததா.
மற்றது இங்க அத்தி யாரோ பார்த்தேன்னு சொன்னீங்க.
எங்க
அந்த கால் இல்ல சும்மா எட்டி பார்த்தது.
அது அங்க தாசாந்தோட்டத்துல கடுக்காடியில உள்ள இருந்தது. அப்போ அவர் விரைக்குள்ள கீழே கால் தெரிஞ்சதான், வெள்ளை மாதிரி கால். அவள் அங்கே ருவினா வயிற்றுல வச்சிருக்க அங்கே இருந்தது. அப்புறம் தான் இங்கே எங்கள்கிட்ட வந்தோம்.
இந்த விரல் எடுங்க, ஏன் விரல் எப்படி வைக்கிறீங்க? மறைக்குது இல்லை.
சேர்ந்து இங்கே வந்த அப்புறம் தான் நாங்கள் ஓடினோம். நாங்கள்
வன்னிக்கிடம் இது போனீங்க சண்டையால.
ஒரு சரி மாதம் ஒரு மாதம் ஐயோ நாங்கள் பட்ட சீரழி இவ்வளோ தேடியெல்லாம் விரிஞ்சது.
ம்
ஐயோ அந்த இதை நினைச்சா கடலுக்குள்ளால நீந்தி தான் நெஞ்சால வந்து நாங்கள் பருத்துறைக்கு இருந்தாங்க.
ம் இந்த வைத்தியர் அர்ச்சுனா பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களானே, அதை பற்றி சொல்லுங்க.
அவரை பற்றி என்ன சொல்?
வாக்கு பேர் தான் மரியா குரற்றி. எங்கள்கிட்ட 3 ஆடு நிற்குது. ஒரு முதல்ல ஒரு சின்ன நாய்க்குட்டி ஒன்று பார்த்துருப்பாங்க. இது இன்னொரு நாய் நிற்குது, 2 நாய் நிற்குது. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஒரு தோட மரம் நிற்குது. ஆனால் இந்த மரம் சரியான புளி, நிறைய காய்க்கும், ஆனால் புளி.
குழா கிணறு. இப்போ நாங்கள் மாலை நேரங்களில் சும்மா ஏதாவது தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றப்படும்னு சொன்னால் இதில் தண்ணி அடித்து தான் நாங்கள் மரங்களுக்கு தண்ணி ஊற்றுறோம். நாங்கள் இந்தியாவில் கொஞ்சம் வாழை நிற்கிது, முருக்க மரம் எல்லாம் நிற்கிது. இது வந்து எங்களுடைய சித்தியுடைய காணி தான். இப்போ நாங்கள் முன்னுக்கு பார்த்தது எங்களுடைய வீடு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது எங்களுடைய சித்தியினுடைய காணி. அந்த சித்தியின் காணிக்காக நான் பண்ணிக்கிறேன். அங்கே அந்த வாழைகள், சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் மாதுளை நிற்கிது, மாதுளை கண்டுகள் நிற்கிது. ஒரு 4-5 மாதுளை கண்டுகள் இந்த வளவுக்குள்ளே நிற்கிது. மாமரங்கள், தென்னை மரங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிற்கிது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இதில் நீங்கள் பார்க்குற இந்த தோடங்கண்டே கனகாலமாக நிற்கிது. ஆனால் அப்படியே தான் நிற்கிது, வளரதே இல்லை. ஆனால் நான் டெய்லி தண்ணி விடுறதான் இருந்த போதிலும் அது வளராமல் அப்படியே நிற்கிது. நல்லா முறுக்க மரங்கள் நிற்கிது, சின்ன தென்னைகள் நிற்கிது, ஒரு வேப்ப மரம் ஒன்று நிற்கிது. இஞ்சால ஒரு பிலா மரம், இஞ்சால தென்னங்கன்றுகள், முறுக்க மரங்கள் அப்படின்னு சொல்லி நிற்கிது. இதுதான் எங்களுடைய வீட்டில் நிற்கிற தோட்டங்கள். முதல்ல எல்லாமே நிறைய வாழை நின்றது. இப்போ எல்லாம் அந்த வாழையெல்லாம் என்ன சொல்கிறது, பெருசாக எங்களுக்கு லாபம் தெரியலை. இந்த மழையும் பெருசாக இல்லை, தண்ணியும் இந்த மண்ணெண்ணெய் எல்லாம் சரியான விலை கூடினதால நாங்கள் ட்ரைக்கிறது குறைவு. அதனால் வாழையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இனிதான் 2-3 மழை பெஞ்சா கொஞ்சம் வாழைகள் பண்ணி நடணும். தான் தொட்டி, நாங்கள் நீர் எடுக்கிறது, குளிக்கிறது, உடுப்பு துவைக்கிறது எல்லாமே தான். டைகர். இங்கே நீங்கள் பார்க்குறது கோழி கூடு. ஒரு 4-5 கோழி நிற்கிது.
அப்படி இங்கால கொஞ்சம் வெத்தில நிற்குது. வெத்தில வீட்டை நிற்கிறது நல்லதுன்னு சொல்கிறது. அதுவும் ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. அதுவும் ஒரு கொடியாக நாங்கள் வளர்க்குறோம். மற்ற இது ஜம்பு மரம் நிற்குது, ஜம்பு நிற்குது, லாவில் நிற்குது, லாவில் மரம். அநேகமாக இந்த வீட்டை நிற்கிறது மாமரம் தான் கூட. மற்றது இங்கால கருவேப்பமில்லை நிற்குது, கருவேப்பமில்லை கண்டு நிற்குது, சின்ன கண்டு தான்.